உப்பில்லாத உணவை உண்டவன் தெய்வமானது எப்படி? மார்க்கண்டேய மகரிஷி தவத்தில் ஆழ்ந்திருந்த துளசி வனம் ஒளியால் மின்னியது. அதன் மண்ணை பிளந்து கொண்டு ஒரு குழந்தை பிறந்தது. அதற்கு பூமாதேவி என்று பெயரிட்டு மகளாக வளர்த்தார் முனிவர். துளசி வன வாசத்தில் பூமாதேவி மிக அழகாக வளர்ந்து இளமையடைந்தாள். ஒரு நாள் ஒரு வயதான முதியவர் முனிவரின் ஆசிரமம் நோக்கி தள்ளாடி வந்தார். அன்று பூமாதேவி விரதம் என்பதால் முதியவருக்கு உப்பில்லாத உணவு அளித்தாள். அவரும் அதை மகிழ்ச்சியுடன் உண்டார். பின்னர் உபசரிப்பில் வியந்த அவர் பூமாதேவியை மணக்க விரும்புகிறேன் என்றார். இதை கேட்ட முனிவர் அதிர்ந்து விருந்தினர் கேட்டதை மறுப்பது தர்மத்திற்கு விரோதம் என எண்ணி பூமாதேவியிடம் கேட்டார். பூமாதேவி மறுக்கவே முனிவர் கண்ணீருடன் நாராயணனை தியானித்தார். அவரது உண்மையான தவம் கண்ணீராய் பொங்க அந்த முதியவரின் உருவம் கண்முன்னே மாறி விஸ்வரூபமாக நாராயணன் தோன்றினார். சிரித்துக்கொண்டே இடக்கையை இடுப்பில் வைத்து வலக்கையினால் பூமாதேவியை அழைத்தார். அப்போதுதான் முனிவர் உணர்ந்தார், அன்னை மகாலட்சுமியே தமது மகளாக வந்து தாமே நாராயணனை கரம் பிடிக்க நடந்த திருவிளையாடல் என்பதை. பூமாதேவியின் முகத்தில் நாணம் பொங்கி நாராயணனின் கையை பிடித்தாள். அப்போது நாராயணன், இங்கு வரும் என் பக்தர்களுக்கெல்லாம் நல்லாசி வழங்குகிறேன், மேலும் நான் உண்ட உப்பில்லாத உணவே இத்தலத்தில் பிரசாதமாக அமையட்டும் என்றார். அதனால்தான் இவரை பக்தர்கள் அன்போடு உப்பில்லா பெருமாள் என்று அழைக்கிறார்கள். இந்த தலம் தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள திருமன்குடியில் அமைந்துள்ளது. இங்கு ஸ்ரீ உப்பில்லா பெருமாள் பூமாதேவி தாயாருடன் அருள் பாலிக்கிறார். இங்கு பக்தர்களுக்கு இன்று வரை உப்பில்லாத பிரசாதம் வழங்கப்படுகிறது.